Annalakshmi Kitchenல அவரைக்காய் வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா சுடு சாதத்தில் புளிக்குழம்பு ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி Annalakshmi Kitchenல அவரைக்காய் வச்சு புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் எனக்கு இந்த அவரைக்காய் கிடச்சிச்சு. ஸோ நான் அதை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம். உங்களுக்கு அந்த அவரைக்காய் கிடச்சா இன்னும் நல்லது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு சீரகம் கொஞ்சம் பொரியட்டும். கடுகு வெடிச்சு வர நேரத்தில் நம்ம பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் போட்டுக்கிறேன். அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நீங்கள் முழுசாகவும் போட்டுக்கலாம், கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூடயே ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். வழக்கம் போல் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வத வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த அவரைக்காவை போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டு இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுடலாம். இப்போ இந்த அவரைக்காய் வேகணும். நான் அதுக்காக கொஞ்சம் அரிசிக்கான தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் விட்டுக்கிறேன். இதை நல்லா ஃபஸ்ட்டு வேகட்டும். ஏன்னா புளி ஊற்றிட்டோம்னா அதுக்கப்புறம் அது வேகாது. பாருங்கள், அவரைக்காய் நல்லா குக்காக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், இப்போ சாஃப்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம நான் ஆட் பண்ணக்கூடிய மசாலா ஆட் பண்ணலாம். நான் வந்து காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும் வாசமாக. இதோட பச்சை ஸ்மெல் போகணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா பச்சை ஸ்மெல் போயிடுச்சு, மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல்லாம். இந்த டைமில் நம்ம கலசி வச்சு கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இப்போ கொதிச்சு புளியோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா புளியோட பச்சை ஸ்மெல் போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரதை நீங்கள் பார்க்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட சேர்ந்து ஒரு கொதி வரும்போது நம்ம கொஞ்சம் தேங்காய் பூவும் திருவி வச்சுக்கணும் ரெடியாக. அது கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிச்ச நேரத்தில் நான் கொஞ்சம் தேங்காய் பூ துருவல் போட்டுக்கிறேன். போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, வேறு ஒன்றும் இல்லை. சூப்பரான அவரைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.